ஆலங்குடி ஐயப்பன் கோவில் புரட்டாசி மாத அன்னதான கமிட்டி சார்பாக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி பூஜையில் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் பக்தர்கள் புரட்டாசி மாதம் சபரிமலை ஐயப்பன் சுவாமிக்கு மாலையிட்டு விரதம் கடைபிடித்து வருகின்றனர். ஆலங்குடி ஐயப்பன் ஆலயத்தில் 18ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பூஜைகள் செய்து திருவிளக்கு ஏற்றி சுவாமியை வழிபட்டனர். சுவாமி ஐயப்பனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை புரட்டாசி மாத அன்னதான கமிட்டியினரும் மகரஜோதி திருவிளக்கு பூஜை நண்பர்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்களும் செய்திருந்தனர். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் தண்ணீர்மலை.
நம ஓம் பூர்ணானே நம ஓம் போகின்யே நம ஓம் புவனேஸ்வர்யே நம ஓம் அம்பிகானே நம ஓம் அநாதிநிதனானே நம ஓம் ஹரிபிரம்மேந்திர சேவிதானே நம ஓம் நாராயண்யே நம ஓம் நாதரூபானே நம ஓம் நாமரூப விவர்ஜிதானே நம ஓம் ஹ்ரீங்கார்யே நம ஓம் ஹ்ரீமத்யே நம ஓம் ஹிருத்யானே நம ஓம் ஹேயோபானேன வர்ஜிதானே நம ஓம் ராஜராஜார்ச்சிதானே நம நம ஓம் ரமண்யே நம ஓம் ரஸ்யானே நம ஓம் ரணக்கிங்கிரி மேகலானே நம ஓம் ரமானே நம ஓம் ராகேந்திரவதனானே நம ஓம் ரஜரூபானே நம ஓம் ரஜப்பிரியானே நம ஓம் ரக்ஷாகன்யே நம ஓம் ராட்சசன்யே நம ஓம் ராமானே நம ஓம் ரமணலம்படானே நம ஓம் காம்யானே நம ஓம் காமகலாரூபானே நம ஓம் ஜெகதீகந்தானே நம ஓம் கருணாரசசாகரானே நம ஓம் கலாவத்யே நம ஓம் கலாலாபானே நம ஓம் காந்தானே நம ஓம் மாலிகானே நம ஓம் வேதவேத்யானே நம ஓம் வித்யாத்ம நிவாசின்யே நம ஓம் விதாத்ரே நம ஓம் வேதஜனன்யே ஓம் வாக்வாதின்யே நம ஓம் வாமகேத்யே நம ஓம் அன்னிமண்டலவாசின்யே நம நம ஓம் சுவாத்மானந்தவல்லிபூஜித நம ஓம் காமபூஜிதானே நம ஓம் சிங்காரரச சம்பூர்ணானே நம ஓம் ஜிதானே நம ஓம் ஜாலந்தரர்ச்சிதானே நம ஓம் ஓர்ஞானபீఠ நிலையானே நம ஓம் விந்துமண்டலவாசின்யே நம ஓம் ரஹோயாஹ கிரமாராத்யானே நம ஓம் ஜகத்தர்ப்பணதர்ப்பிதானே நம ஓம் சத்யப்பிரசாதின்யே நம ஓம் விஸ்வசாட்சிண்யே நம ஓம் சாட்சிவர்ஜிதானே நம ஓம் ஷடங்கதேவதாயுக்தானே நம ஓம் ஷாட்புண்ணிய பரிபூரிதானே நம ஓம் நித்யக்ரீணானே நம ஓம் நிருபமானே நம ஓம் நிர்வாணசுகதாயின்யே நம ஓம் நித்யாஷோடசிகாரூபானே நம ஓம் ஸ்ரீகண்டாத்ம சரீரிண்யே நம மகா காமேஸ்வரேன குமுதாக்லாதன கோபத்யே நம ஓம் அட்டஹாச சமமபேத பானுமத்பானுசந்தர்யே நம ஓம் சிவதூத்யே நம.
பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியைத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பம் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய, அம்மம்மா தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்றையம்மை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. அந்த ஆரத்தி.